தமிழ்நாடு ஊரகத்துறை அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் தோழர் மகேந்திர பொறுப்பு வாழ்த்துரை வழங்க.
தோழர்களே, இன்றைக்கு அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தினுடைய 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுக்க தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர், கோரிக்கை விளக்குரை ஆற்றியிருக்கிற மாவட்ட செயலாளர், சிறப்புரை ஆற்றுவதற்கு வருகின்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர், துணை பொதுச் செயலாளர், இங்கே வருகை இருந்திருக்கிற அனைத்து துறையிலிருந்து வருகை இருந்திருக்கிற முன்னணி தோழர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட மையத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு கோரிக்கைகள் சம்பந்தமாக நம்முடைய மாவட்ட செயலாளரும் மாநில துணைத் தலைவரும் இங்கே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களிடம் நான் என் கோபத்தை தான், கடந்த 10 தினங்களுக்கு முன்பாக நம்மளுடைய ஒன்றிய அரசினுடைய நிதி அமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூர்ல வந்துட்டு ஒரு தொழிலதிபர்கள் எல்லாம் கூப்பிட்டு நடத்துனாங்க. பத்திரிகைகளை பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல எல்லாம் பக்கம் பக்கமா வந்திருக்கும். பண்ணுக்கு வரி கிடையாது, அதுல வைக்கிற ஜாமுக்கு வரின்ட்டு ஒரு ஹோட்டல் அதிபர், அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனத்தினுடைய அதிபர், அவருடைய ஆதங்கத்தை பப்ளிக் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற கருத்து கேட்கறது அப்படின்னு வந்துட்டீங்க. அப்ப கருத்துக்களை கேட்கணும்ல. கருத்துக்களை சொன்னா உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது. கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டு அந்த மூஞ்ச பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து எங்க ஜப்பானை நோக்கி அந்த மூஞ்சி போகுது. அதோட விட்டாங்களான்னு பார்த்தா உடனடியாக அவரை போய் வீட்லயும் கூப்பிட்டு மிரட்டி அவரை வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு குனிஞ்சி, பழைய அம்மா பீரியட்ல இப்படித்தான் போவாங்க அமைச்சர்கள் பூரா, அந்த மாதிரி குனிய வச்சு அதையும் யூடியூப்ல வந்து படமா போட்டு அவர் வந்து வருத்தம் தெரிவித்தார். அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னது? நாங்க பண்றதுதான் பண்ணுவோம், எதிர்த்து எதுவும் சொல்லக்கூடாது. அப்ப நாட்டை வந்து கிட்டத்தட்ட குத்தகைக்கு எடுத்த மாதிரி தான் அவங்களுடைய நிலைப்பாடு. நீ மக்கள்கிட்ட நின்று ஓட்டு போட்டு ஜெயிச்சு எம்பி ஆகி நிதியமைச்சர் ஆகியிருந்தா உனக்கு அந்த அறிவும் புத்தியும் தெளிவும் இருக்கும். சும்மா இது அப்பாயின்மெண்ட் தானே, அவுட் சோர்சிங் அப்பாயின்மெண்ட் தான். அப்ப அதனுடைய புத்தியும் நடவடிக்கையும் இந்த லட்சணத்தில் தான் இருக்கும். தொலை சொன்னார், இப்போ வருமான வரியை இந்தியா உலகத்திலேயே அதிகமான வரியை வந்து வசூல் பண்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதுதான். உரிச்சு தோலை உரிச்சு உப்பு தடவுற மாதிரி தான். குறிப்பாக இந்த மாதிரியான நடுத்தர வர்க்கத்திடமிருந்து வருமான வரி அங்கிற பேர்ல வருமானத்துக்கு ஒரு பக்கம் வரி, நம்ம வாங்குற பொருட்களுக்கு ஜிஎஸ்டிங்கிற பேர்ல வரி. சமீபத்துல வாட்ஸ்அப்ல வந்த செய்தி, ஒரு காரோட விலை வந்து 11 லட்சம் ரூபாய், ஆனா வரியாக செலுத்துவது 10 லட்சம் ரூபாய், மொத்த விலை வந்து 21 லட்சம் ரூபாய். இந்த 10 லட்சத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம டாக்ஸ் கட்டியிருக்கோம், இன்கம் டாக்ஸ் இல்லையா? அப்போ எந்தெந்த வகையிலெல்லாம் இவங்க வந்து கசக்கி புழிஞ்சி இந்த கரும்பை வந்து அந்த மிஷின்ல கொடுத்து சாறு எடுப்பாங்க பாத்திருக்கீங்களா? கரும்பு விடுவாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கரும்பை எவ்வளவு முறுக்க முடியுமோ அவ்வளத்தையும் முறுக்கி கிட்டத்தட்ட அதுல இருந்து மாவா ஆக்குற வரைக்கும் அந்த சாறை பிழியக்கூடிய அரசாங்கம் தான் இப்படிப்பட்ட அரசாங்கம். அப்ப இதை எதிர்க்கின்ற குறைந்தபட்சம் ஒரு எதிர்ப்பு நிலையை வந்து தெரிவிக்க வேண்டிய கடமை நம்மை போன்ற நடுத்தர வர்க்க, உழைக்கும் வர்க்க, அரசு ஊழியர்கள், பொதுத்துறை ஊழியர்கள், இது போன்ற வந்து நடுத்தர வர்க்கத்தினுடைய கடமையாக இருக்கிறது. அப்ப அந்த வகையில தான் இன்றைக்கு வந்து மாநிலம் முழுக்க, நாடு முழுக்க இதற்கான எதிர்ப்பு அலை நடந்துகிட்டு இருக்கு. இதில் அத்துணை பேரும் நாம் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்து நம்முடைய எதிர்ப்பின் மூலமாக மட்டுமே இதையெல்லாம் தடை போட முடியும் என்கிற நிலைப்பாட்டோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருகின்ற அத்துணை பேருக்கும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட மையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பிற்கும் நன்றி கூறிய நன்றி தோழர்களே.